வணக்கம். அது ஒரு சாதாரண கிராமம். அதுல ராமன் என்று ஒரு இளைஞன் இருந்தான். வெளியே பார்க்க ஆர்டினரி. கையில கேஷ் இல்லை. குடும்பம் பிரச்சனை. சம்பளம் குறைவு. ஆனா அவன் மனசுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி. நான் எப்பவுமே உடம்பு உழைச்சுதான் பணம் சம்பாதிக்கணுமா? உழைக்காம வருமானம் எப்படி உருவாக்க முடியும்? அவன் கனவு, ஒரு நாள் நான் தூங்குறப்பவும் பணம் வரணும். நாலு பேரால் சிரிச்சாங்க. உழைக்காம பணம் வருமா? வரவில்லை. ஆனா ஒருத்தர் மட்டும் அவன் கேள்வியை மறுக்கவில்லை. அவர் பெயர் சிங்காரவேலு, அந்த ஊரின் ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர். அவர் ராமனிடம் சொன்னார், உழைக்காம பணம் வேண்டுமா? அப்படின்னா உங்க நேரத்துக்கு பதிலா System-ஐ உழைக்க வைக்க கத்துக்கோ. அந்த வார்த்தை தான் ராமனின் வாழ்க்கையை மாற்றிய முதல் Spark. சிங்காரவேலு ஒரு நாள் ராமனை அழைத்தார். ராமா, நீ உழைப்பது தப்பில்லை. ஆனா உன் உழைப்பு வலதுபுறம் நோக்கிய அம்பு ஒரு நாள் வருமானம். உன் அறிவு வலதுபுறம் நோக்கிய அம்பு ஒரு வாழ்க்கை வருமானம். அவர் ராமனுக்கு Warren Buffett எழுதிய ஒரு புத்தகம் கொடுத்தார். அந்த புத்தகத்தில் முதல் வரி, If you can't find a way to make money while you sleep, you will work until you die. ராமனுக்கு அதைத்தான் புரியல. ஆனா அந்த வரி அவனை கிளறியது. அவன் அந்த ப்ரொஃபசர் ஐ கேட்டான், சார், எப்படி தூங்கும்போதும் பணம் வருது? சிங்காரவேலு சிரிச்சார். அதான் ஏன்னு தெரிஞ்சிக்க தான் உன்னிடம் நான் இந்த கதை ஆரம்பிக்கிறேன் ராமா. சிங்காரவேலு ராமனுக்கு மூன்று மாம்பழ விதை கொடுத்தார். அவர் சொன்னார், முதல் விதையை சாப்பிடு, இரண்டாம்தை எரியுற, மூன்றாம்தை மண்ணில் போட்டு நட்டு வை. ராமன் அதே மாதிரி பண்ணான். பதினைந்து நாட்களுக்கு பிறகு அவன் பார்த்தான். சாப்பிட்ட விதையில எதுவும் கிடையாது. எரிந்த விதை தூரம் போயிடுச்சு. நட்ட விதை முளை விட்டது. ப்ரொஃபசர் சொன்னார், உழைப்பு சமன் நீ சாப்பிடுற விதை. பணம் உழைக்க வைக்கும் சிஸ்டம் சமன் நட்ட முளை. இது தான் Passive Income. ராமனுக்கு முதல் கிளாரிட்டி. ஒரு தடவை செய்த வேலை நாளைக்கா வருமானம் தரணும். ப்ரொஃபசர் ஒரு நாள் அவனை பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டிக் கொண்டு போனார். அங்கே ஒருத்தர் டீ ஸ்டால் ஓட்டி இருந்தார். ஓனர் எங்கேயோ வேற தூரத்தில் இருந்தார். ப்ரொஃபசர் சொன்னார், நீங்க டீ குடிக்கிறீங்க. ஸ்டால்ல வேலை செய்யறது ஒர்க்கர். பணம் சம்பாதிக்கிறது ஓனர். ராமனுக்கு இதான் செகண்ட் ஷாக். ஓனர் இல்லாமலே பிசினஸ் நடக்குது. அந்த ஓனர் உழைக்கலே, ஆனா பணம் வருது. ப்ரொஃபசர் சொன்னார், இதுதான் சிஸ்டம் ராமா. நீ இல்லாமவும் உனக்காக உழைக்கும் ஒரு அமைப்பு. ராமன் கேட்டான், அப்படின்னா நான் என்ன சிஸ்டம் உருவாக்கணும்? ப்ரொஃபசர், நீ எதுல வல்லவன், அதை சிஸ்டம் ஆக மாற்று. ராமனுக்கு ஓட நன்னா தெரியும். அவனால மாரத்தான் பயிற்சி கொடுக்க முடியும். ஆனா அவன் சொல்றான், சார், பயிற்சி கொடுக்கணும்னா நான் பிசிக்கலி இருக்கணுமே.
ப்ரொஃபசர் சொன்னார், ஆமா, ஆனா நீ பிசிக்கலி இருக்காமலும் பயிற்சி கொடுக்குற வழி இருக்கு. அவர் ராமனை யூடியூப் ஓபன் பண்ண சொன்னார். இங்க பயிற்சி கொடு, வீடியோ அப்லோட் பண்ணு, பீப்புள் வாட்ச் பண்ணுவாங்க, ஆட்ஸ் வருவாங்க, நீ இல்லாமலே மணி வரும். ராமன் அதே நாளே ரன்னிங் டிப்ஸ் ஃபார் பிகினர்ஸ் நூ ஒரு வீடியோ போடுறான். ஐந்து பேரு பார்த்தாங்க. அவன் சிரிச்சான். ப்ரொஃபசர் சொன்னார், ஒரு குழந்தை நடக்க கத்துக்க நேரம் ஆகும்ல, அப்படித்தான் இது. ஆனா ஒரு நாள் ஓடிச்சா அதுக்கு பின்னாடி அது நிற்காதே. ராமன் மூன்று மாதம் அவன் யூடியூப் சேனல் ல வீடியோஸ் போடுறான். ஒரு நாள் அவன் மொபைல் கு நோட்டிஃபிகேஷன் வந்தது. Your channel is eligible for monetization. அவன் அப்படியே ப்ரொஃபசர் வீட்டுக்கு ஓடிச்சு போனான். சார், நான் ஓடாமலே பணம் வருது சார். ப்ரொஃபசர் சிரித்து சொன்னார், ராமா, இந்த உலகத்தில் இரண்டு வகை பண மதிப்புகள் இருக்கு. விசை ஒன்று உன் உடல் உழைச்சு கிடைச்ச பணம். விசை இரண்டு உன் சிஸ்டம் உழைச்சு கிடைச்ச பணம். இரண்டாவது தான் உழைக்காம வருமானம். இது ராமனுக்கான முதல் விக்டரி. ப்ரொஃபசர் ராமனுக்கு பஃபட் நூ ஒருத்தர் இன்டர்வியூ காட்டினார். பஃபட் சொல்றார், You don't need to do extraordinary things to get extraordinary results. Just build good habits and a good system. இதுக்கு ப்ரொஃபசர் ஒரு உதாரணம் சொன்னார். ராமா, ஒரு வேலைக்கு சாலரி கிடைக்கும். ஆனா ஒரு வீடியோ, ஒரு பிடிஎஃப், ஒரு ஆப், ஒரு சிஸ்டம், அது லைஃப் டைம் இன்கம் உருவாக்கும். ராமன் அதை மனசில் எழுதிக்கிட்டான். நான் வேலை செய்யக்கூடாது. நான் உழைப்பை ஆசட் ஆ மாற்றணும். யூடியூப் மட்டுமில்ல, ராமன் இன்னும் மூன்று சிஸ்டம் உருவாக்கினான். விசை ஒன்று ரன்னிங் இபுக் டிஜிட்டல் ப்ராடக்ட். ஒரு பிடிஎஃப் எழுதினான். முப்பது டேஸ் ரன்னிங் சேலஞ்ச். அதை நூற்று இருபது ரூபாய்க்கு விற்றான். ஒரு நாள் அவன் தூங்குறப்ப notification, someone purchased your P D F. இது ராமனின் செகண்ட் பாசிவ் இன்கம். விசை இரண்டு அஃபிலியேட் இன்கம். ரன்னிங் ஷூஸ்க்கு அமேசான் லிங்க் போட்டான். மாதம் எட்டு முதல் பத்து வரை கமிஷன் வந்தது. விசை மூன்று ஆன்லைன் கோர்ஸ். மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணி ஐநூறு ரூபாய்க்கு கோர்ஸ் போடினான். இவை எல்லாம் ராமன் இல்லாமலே அவனுக்காக உழைக்க ஆரம்பிச்சிட்டது. ஒரு நாள் ராமன் வீட்டில் உடம்பு சரியில்லாம படுத்திருந்தான். சாரியான உழைப்பு கூட செய்ய முடியல. ஆனா அந்த நாள் YouTube revenue, P D F sales, affiliate, course sales இவை எல்லாம் சேர்ந்து அவனுக்கு ஒரு நாளில் அவனுடைய பத்து நாட்களுக்கான சாலரியை தந்தது. அவன் அழுதான். அவனுக்கு புரிஞ்சது, உழைப்பு மட்டும் நம்மை காப்பாத்தாது, சிஸ்டம் நம்மை காப்பாத்தும். நாற்பது நிமிட கதையின் முக்கிய பாயிண்ட் இதுதான். விசை ஒன்று உழைத்து சம்பாதிப்பது வரையறை. உறங்கும்போது சம்பாதிப்பது சுதந்திரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. விசை இரண்டு உழைப்பு தினசரி வருமானம் தரும்.
சிஸ்டம் வலதுபுறம் நோக்கிய அம்பு லைஃப் டைம் வருமானம் தரும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. விசை மூன்று. நீ வேலை செய்கிறாயா? அல்ல நீ உருவாக்கிய சிஸ்டம் உனக்காக வேலை செய்கிறதா? இதுதான் வாழ்க்கையின் வெற்றி அளவை. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. கதையில ராமன் ஆர்டினரி. ஆனா இன்று அவனுக்கு சாலரி வேண்டாம. அவனுக்கு பதிலா சிஸ்டம்ஸ் உழைக்குது. YouTube, P D F, course, affiliate, rental, investments. அவன் பிசிக்கல் ஆ உழைப்பது ஜீரோ. ஆனா அவனுக்கு மணி ஃப்ளோ நான் ஸ்டாப். உன் லைஃப்லும் இது செய்ய முடியும். உழைக்காம பணம் சம்பாதிக்க முடியுமா? முடியும். ஆனா சிஸ்டம் உழைக்கணும். உன் ஐடியா உழைக்கணும். உன் ஆசட் உழைக்கணும். இதுதான் உண்மை. இதுதான் ராமனின் கதை. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதிக பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.